Welcome to Samayal Solai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி, இடியாப்பம், பரோட்டாக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரொம்ப எளிமையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆட்டுக்காலை பொறுத்த வரைக்கும் நம்ம பிஃபோராக சொல்லி வச்சு வாங்கினோங்க, அது வந்து கிடைக்காது. நான் இன்றைக்கி ஒரு ஆட்டோடைய கால் வந்து வாங்கியிருக்கேங்க. இந்த கால் வந்து இந்த மாதிரி கருப்பாக தாங்க இருக்கும். ஏன்னா வந்து அவங்க நெருப்பில் வந்து அந்த முடியெல்லாம் வந்து பொசுக்கி தருவாங்க, அதனால தான் இந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து இந்த கருப்பெல்லாம் வந்து கரெக்டாக வந்து க்ளீன் பண்ணணுங்க. ஒரு கத்தியை வச்சு ஃபுல்லாக வந்து அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம ஒரு 2-3 தடவை வந்து இதை கழுவி எடுத்துடலாங்க. ஏன்னா நம்ம அந்த க்ளீன் பண்ண அந்த கருப்பெல்லாம் வந்து இதில் இருக்குங்க. அடுத்து நம்ம குக்கரில் வந்து வேக வைக்கலாங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண ஆட்டுக்கால்லாம் வந்து குக்கர் பாத்திரத்தில் வந்து போட்டுடலாங்க. நான் எப்பொழுதுமே ஆட்டுக்கால் பாயா காலையில் செய்கிறதா இருந்தால் நான் நைட்டே வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருவேங்க. மூடி காலையில் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ தான் இதில் நல்லா உப்பு காரம் நல்லா ஏறி இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓகே அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம இது கூட காரத்திற்கு ஏற்ற மாதிரி சிறிதளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் தூள் சிறிதளவு, தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அடுத்து அரை ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், வாசனைக்காக 10 கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிடலாங்க. கடைசியாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. இப்போ நம்ம குக்கரை வந்து மூடி போட்டுட்டோங்க. இதை நல்லா வந்து 10 விசில் வந்து வச்சு விட்டுருங்க. ஓப்பன் பண்ணாதீங்க. இதோட காலையில் தான் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ காலையில் ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக வந்து வெந்திருக்குங்க. அப்படி வந்து வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 4 விசில் வந்து வச்சுருங்க. ஆனால் எனக்கு வந்து கால் வந்து வெந்துருச்சுங்க. நான் உங்களுக்கு வேணால் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி சூப்பரான அசைவ உணவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி பண்ணிடலாங்க. அதற்கு முதல்ல நம்ம ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா வெடிச்சிட்ருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, 2 பிரியாணி இலைகளை ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து இது பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க, பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து 3 வெங்காயம் எடுத்துருக்கோங்க. அதை நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே சிறிதளவு கருவேப்பிள்ளை. இதை நம்ம நல்லா வந்து வதக்கிட்டு இருக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க 2 தக்காளியும் இதில் வந்து சேர்த்துடலாங்க. இதை நம்ம நல்லா வந்து வதக்கி விடலாம். அடுத்து நம்ம தக்காளி நல்லா வதங்கி வரத்துக்காக கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஆட்டுக்காலில் வந்து வேக வைக்கும் போது ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நீங்கள் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த ஆட்டுக்கால் வந்து தண்ணியோடு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நீங்கள் இதை காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளுங்க. சிறிதளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாங்க. குழம்பு கொதிச்சிட்ருக்குங்க. இதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு அரை கப் அளவு துருவன தேங்காய் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் கூட சிறிதளவு கசகசா ஆட் பண்ணி நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஆட்டுக்கால் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிடுச்சுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. நான் தேங்காய் வந்து எப்போவுமே வந்து விழுதாக சேர்க்க மாட்டேங்க. நான் வந்து அது பால் மட்டும் தாங்க எடுத்து ஊற்றுவேன். நீங்கள் விழுதாக போட்டாலும் ஓகே தாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் வந்து அது பிடிக்காதுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சிடலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே கொதிக்கட்டோங்க. உங்களுக்கு இந்த ஆட்டுக்கால் பாயா எது கூட வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக மல்லித்தழைகளை வந்து இதில் போட்டு விட்டுடலாங்க. இது இன்னும் வாசனையாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.